tamil cinema உலகில் இப்படியும் உண்டா என்று அதிசயிக்கும்படி மின்னி மறைந்தவர் nsk. அவர் வாழும்போதே அவரது மரணத்தை முன்கூட்டியே கணித்தவர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம்புங்கள். kalaivanar என்றும் nsk என்றும் நாகரிக கோமாளி என்றும் அழைக்கப்பட்ட நாகர்கோயில் சுடலைமுத்து கிருஷ்ணன் தான் kalaivanar nskrishnan. நாடக நடிகர்களை, சினிமா நடிகர்களை ஏளனமாக பார்த்து பழகிய சமுதாயத்தை திரும்பி பார்க்க வைத்தவர். மதிப்பும் மரியாதையுடனும் நாடக சினிமா கலைஞர்களை பார்த்து மகிழ சமூகத்தை மாற்றி காண்பித்தவர்தான் kalaivanar nskrishnan அவர்கள். பாடல் தட்டும் போதே பாடுவதை நிறுத்திவிட வேண்டும் என்பதைப் போல kalaivanar அவர்கள் தன் மனைவி மதுரத்திடம் இப்படி சொன்னார். நான் பேரும் புகழும் இருக்கும்போதே 50 வயதுக்குள்ள இறந்துடணும் மதுரம். ஒரு கலைஞன் தன்னோட கலை வறண்டு போகிறதுக்கு முன்னாடியே இறந்துடணும் என்று சொல்கிறார். தனது மரணத்தை அன்றே கணித்து விட்டார் nsk. அந்த மாபெரும் கலைஞன் தன் கலை இருக்கும்போதே அவர் சொன்னபடியே 49 வயதில் மரணம் அடைந்தார். நாம் சிரிக்கும் உணர்வை அடையும் போதும் அப்போது மனம் சிந்திக்கும் போதும் kalaivanar கண்முன்னே தெரிகிறார் என்பது உண்மைதானே? அதுதான் kalaivanar.